சகோதரர்களே, மதீனா என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உருவாக்கினாங்க. அவங்களோட துவாக்கள் கபூல் செய்யப்படும். அதுல ஒருவர் தான் யார்? ஆசிம் பின் சாபித். ஆசிம் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி உயர்ந்தவர் என்றால், இவர் உஹதுடைய யுத்த களத்தில் இருக்கிறார். உஹதுடைய யுத்த களத்தில் ரெண்டு பெண்கள் வந்தாங்க. ஒன்று ஹிந்த் பின் உத்பா, அடுத்த சுலாஃபா பின் சாத். இந்த சுலாஃபா பின் சாதுடைய மூன்று பிள்ளைகள், ஜிலாஸ், மூன்று பிள்ளைகள் கொல்லப்பட்டார். சுலாஃபா கேட்டாங்க, என்ன மூன்று பிள்ளைகளையும் கொலை செய்தது யார்? சொன்னாங்க, ஆசிம் பின் சாபித் தான் கொலை செய்தார். சுலாஃபா பின் சாத் சத்தியம் செய்தாங்க, முஷ்ரிக், நான் ஆசிம் பின் சாபித்துடைய மண்டையோட்டில் நான் சாராயம் குடிப்பேன். ஆசிம் பின் சாபித்துடைய தலையை எடுத்து நான் சாராயம் குடிப்பேன். உடனே மக்காவுல அறிவித்தால் சுலாஃபா, ஆசிம் பின் சாபித்துடைய தலையை கொண்டு வந்தால் நூறு ஒட்டகம் தருவேன். முழு அரேபியர்களும் போட்டி போடுறாங்க, எப்படியாவது ஆசிமுடைய தலை எடுக்கும். நூறு ஒட்டகம் என்றா ஆயிரம் டாலரா, பத்தாயிரம் டாலரா? இன்றைக்கு எங்கட தராவி, எங்கட சஹர் டொலருக்காக வீணாகும். எத்தனையோ பேருடைய தராவி பொறுமதி தெரியாது எங்களுக்கு, அவ்வளவுதான். நோம்புல தான் ஒரு தராவி, ஒரு கியாமுல்லைல், ஒரு சஹர், ஒரு தஹஜ்ஜத். கண்ணியமிக்க சகோதரர்களே, நூறு ஒட்டகம் என்றால் எல்லோருமே முயற்சி செய்தாங்க. ஒரு கபீலா என்ன செய்தாங்கண்டா, இஸ்லாத்துக்கு வந்த மாதிரி நடித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க. நாங்க இஸ்லாத்துக்கு வந்திருக்கின்றோம், எங்களுக்கு மார்க்கத்தை படித்து தருவதற்காக கொஞ்சம் சஹாபாக்களை தாங்க, அதில் எங்களுக்கு ஆக விருப்பமான பயான் தான் ஆசிம் பின் சாபித்துடைய பயான். ஆசிம் பின் சாபித்துடைய பயான் எங்களுக்கு நல்லா விருப்பம், ஆசிம் பின் சாபித்தையும் எங்களுக்கு தாங்கன்னு கேட்டெடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிட்டாங்க. பத்து பேரை எடுத்து ஆசிம் பின் சாபித், ஹுபைப் பின் அதி, ஜைத் பின் தசினா, பத்து பேரை அனுப்புறாங்க. ஆசிம் பின் சாபித் தான் அமீர். மதீனாவிலிருந்து பத்து பேரும் போறாங்க. ஹுதைல் கோத்திரத்தை அடையும் பொழுது நூறு பேர் அப்படியே பத்து பேரையும் அப்படியே வட்ட பண்ணிட்டாங்க. ரவுண்ட் அப் பண்ணி என்ன செஞ்சாங்க, அம்பைய தொடங்கினாங்க. என்ன, ஆசிமுடைய தலை வேணும் இப்ப.
உடனே பத்து சஹாபாக்களும் என்ன செஞ்சாங்க, ஒரு மலைக்கு மேல ஏறிக்கொண்டாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க வாங்க, நான் உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டோம். ஆசிம் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் ஒரு நாளும் முஷ்ரிக்குடைய ஒப்பந்தத்துக்கு கீழ் போக மாட்டேன் என்றார். ஒரு நாளும் நான் வரமாட்டேன் என்றார். இப்ப என்ன நடக்குது? ஹுபை பின் அதி ரலியல்லாஹு போயிட்டார், ஜெயித் பின் தசினா ரலியல்லாஹு போயிட்டார், ஆசிம் பின் சாபித் போராடி கொண்டே இருந்தார். இப்ப அல்லாஹ் இடத்துல கையை தூக்குறாங்க ஆசிம் பின் சாபித், யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்ன பாதுகாக்கிறது உன்னுடைய கடமையா அல்லாஹ், என்ன பாதுகாக்கிறது உன்னுடைய பொறுப்பு யா அல்லாஹ். ஆசிம் பின் சாபித்த அம்பை தாங்க ஆசிம் பின் சாபித் ஷஹீத் ஆயிட்டார், ஷஹீத் ஆயிட்டார். இப்ப சந்தோஷம், எப்படியாவது ஆசிம் பின் சாபித்துடைய உடம்ப கொண்டு போய் தலையை கொண்டு போய் நூறு ஒட்டகம் எடுக்கலாம். சகோதரர்களே, ஆசிம் பின் சாபித்துடைய உடம்பு கிட்ட வாராங்க, அல்லாஹ் தன்னுடைய படையை அனுப்புறார். துவா கபூல், ஆசிம் பின் சாபித்துடைய துவா கபூல் செய்யப்பட்டுட்டு. என்ன படை தெரியுமா? தேன் பூச்சி படை. எங்கிருந்து வந்தது இந்த கொலவி தேன் பூச்சி தெரியாது. ஆயிரக்கணக்கான தேன் பூச்சிகள் வந்து ஆசிம் பின் சாபித்துடைய உடம்ப மச்சிக்கொண்டே இருக்குது, யாரும் நெருங்க இயலாது. என்ன செய்யறது? திரும்ப இப்ப யோசிக்கிறாங்க, இரவானா இந்த தேன் பூச்சி எல்லாம் போயிடும் தானே, இப்ப ஆசிமுடைய உடம்பு எடுப்போம். தேன் பூச்சி எடுக்க இயலாத அளவுக்கு தேன் பூச்சி என்றால் யாருடைய படை? சகோதரர்களே, இரவாகுது, அல்லாஹ் இரண்டாவது படை அனுப்புறான். என்ன படை தெரியுமா? மழை பெய்ய தொடங்குது. எந்த அளவு பாரிய மழை என்றால் அந்த மழை பெய்து ஆசிம் ரலியல்லாஹுடைய உடம்ப தண்ணி எடுத்துட்டு போயிட்டு, தண்ணி எடுத்துட்டு போயிட்டு. சகோதரர்களே, வரலாற்றிலே அடக்கப்படாத ஒரு ஷஹீது தான் இவர். மையத்தை அடக்க இல்லை, ஆனா துவா கேட்டார், யா அல்லாஹ் என் தலையை நீ பாதுகார். சுலாஃபா என்னுடைய மண்டையோட்டில் சாராயம் குடிப்பதாக சபதம் செய்திருக்கிறாள், யா அல்லாஹ் என்ன பாதுகார். அல்லாஹ் எதை கொண்டு பாதுகாத்தான் சகோதரர்களே? எதை கொண்டு பாதுகாத்தான்? ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு இன்று பலருடைய கபர் இருக்கிறது, ஆனால் வரலாறு இல்லை. ஆசிமுடைய கபர் இல்லை, ஆனால் ஆசிமுடைய வரலாறு இருக்கிறது. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹுவை நெருங்கினால் இப்படித்தான், அல்லாஹ் கைவிட மாட்டான் ஒரு நாள்.